அன்பு சகோதரமே, அன்பு இயேசுவின் அமுத நாமத்தில் ஆனந்தம் பொங்கும் நல்வாழ்த்துக்கள். தேவஜனமே, முற்காலத்தில் நோவா தன் காலத்தில் உள்ள சகல ஜனங்களிலும் நீதிமானாய் இருந்தார். தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட்டார். யோவான் எப்பொழுதும் தேவனின் மார்பில் சாய்ந்து கொண்டே இருந்தார். இக்காலத்தில் இவ்வுலக மக்கள் நாம் பேசும்போதோ புலம்பும் போதோ காதில் ரத்தம் வருகிறது, போர் அடிக்காதே என்று தங்கள் மொபைலை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நமது வார்த்தை வாயிலிருந்து வருவதற்கு முன்பே, நாம் இருதயத்தில் சிந்திப்பதற்கு முன்பே அதை ஆண்டவர் அறிந்தாலும் போது நிறுத்து என்று சொல்லாமல் இன்னும் கொஞ்சம் பேசி என் ரூபவதியே, நீ சொல்வதை கேட்க நான் காத்திருக்கிறேன் என்கிறார். நமது கண்களில் கண்ணீர் துளிர்ப்பதற்கு முன்பே ஏன் அழுகிறாய், கவலைப்படாதே என்பார். நமது கண்ணீரை மதித்து தனது துருத்தியில் வார்த்து வைப்பார். வலிக்கிறதே என்று சொன்னால் நான் தாங்கிக் கொள்கிறேன், என் தழும்புகளால் உன்னை குணமாக்குகிறேன் என்பார். நமது ஜெபத்தை அங்கீகரிப்பார். இஸ்ரவேலே, நீ என் தாசன் என்கிறார். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்கிறார். நாம் அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிக்கும்போது நாம் மறந்தாலும் அதை நிறைவேற்றுவதில் உண்மை உள்ளவராய் அவர் மறக்க மாட்டார். விசுவாசிக்கிறவன் பதறான். ஆண்டவர் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, எங்களை நோவாவைப் போல உமோடு சஞ்சரிப்பவர்களாய், ஆபிரகாமைப் போல உமது நண்பர்களாய், அப்போஸ்தலர் யோவானைப் போல உமது மார்பில் சாய்ந்து கொண்டிருப்பவர்களாய் மாற்றும் அப்பா. உமது அன்பை விட்டு உபத்திரவம், வியாகுலம், துன்பம், பசி, நாசமோசம், பட்டயம் ஆகியவை எங்களை பிரிக்காது காத்துக்கொள்ளும். இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்கள் மீது அன்பு காட்டுகிறவராலே நாங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்க தேவையான விசுவாசத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நித்திய பிதாவே, ஆமேன்.